போ, உள்ள போ. நான் சொன்னல என் பொண்ணுக்கு உன்னை பிடிக்கும்னு, அவ என் பொண்ணு.
ராதா,
பார்த்தா அது வந்து இது கோமதி, உன்னோட சித்தி. அம்மா, சித்தியை உள்ள கூட்டு போ. இங்க பாருடா, கடைசி காலத்துல எனக்கு தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு இவ பாவம்டா.
நீ பேசாத, பேசுனா ஏதாவது பண்ணிடுவ. நீ கிளம்பு.
ஏன்டா என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அப்பனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனவன்னு எனக்கு பேர் எடுக்க வச்சிடாத. ரெண்டு பேரையும் கண்ட துண்டமா வெட்டி போட்டுருவேன். ஓடிருங்க.
டேய், நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
போனாங்கறல, போன்னு சொல்றல, மரியாதைங்கிறது போயிடு.
டேய் பார்த்தா, நான் சொல்றத கேளு.
இல்ல நான் சொன்ன மாதிரியே செஞ்சிருவேன்.
என்னடா பண்ற நீ? பார்த்தா, என்ன பண்ற பார்த்தா?
போகிறல, போயிரு. எப்படியா
பார்த்தா விடுங்க.
ஆத்திரத்துக்கு
என்ன இது? அவங்கள இங்க தங்க வைக்க பிடிக்கலாம், விட்டுருங்க. ஊர்க்காரங்களாம் பாக்குறாங்களா, விடுங்களேன். எதுக்கு இப்படி பண்றீங்க? எப்படி இருந்தாலும் உங்க அப்பா இல்ல அவரு.
அப்பனா எனக்கு இவளுக்கும் அவ அப்பன் கிடையாது. அன்னைக்கு இப்படிதான் எவ்வளவு இழுத்துட்டு வந்ததுனால எங்க அம்மாவோட கை கால் இழுத்துக்குச்சு. இந்த ஆள் இப்படி எல்லாம் பண்ணதுனாலதான் எங்க அம்மா போய் சேர்ந்துட்டா. அவ சாகலை, இவன் தான் கொன்னுட்டான். இந்த ஆள் இப்படி பண்ணித்தான் பாவம் எங்க அம்மா உயிரை விட்டுட்டா.
இங்க பாரு பார்த்தா, இது அப்படி இல்ல. நான் இவளை ரெஜிஸ்டர் பண்ணி கல்யாணம் பண்ணி வந்திருக்கேன். டேய், நான் பழைய சக்கரபாணி இல்ல, நீ என்ன நம்பு.
பேசாத. கல்யாண வயசுல ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு யாரையும் இழுத்துட்டு வந்து குடும்பம் நடத்துற நீ எனக்கு வேண்டாம். போங்க இங்கிருந்து, போங்க.
சக்கரபாணி என்ன இப்போதைக்கு உங்களை கூட்டிட்டு போங்க. அப்புறமா எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் அவரே வந்து கூப்பிடுவார். சொல்றேன்ல, போங்க.
இவளை கூப்பிட்டு நான் எங்க போறது? அப்படி வெறுங்கையோட நான் இங்க இருந்து எப்படி போறது? இது எனக்கு சொந்தமான மண்ணு.
இதோ இந்த பொண்ணு யார் உனக்கு? இவளை பெத்து போட்டதோட சரி, இவளுக்கு ஏதாவது நீ பண்ணிருக்கியா? ஒருவேளை சாப்பாடாவது எனக்கு வாங்கி கொடுத்துருக்கியா? சாராயத்தை குடிக்க வேண்டியது, கண்ட பொண்ணுங்களோட வாழ வேண்டியது. இப்போ சொந்தம் வேணும்னு சொல்லி தேடி வந்திருக்கியா? நீ வீட்டுல வந்து உட்காரு, வாழ்க்கை பூரா உனக்கு கஞ்சி ஊத்துறேன். ஆனா இந்த மாதிரி பொம்பளை எல்லாம் இழுத்துட்டு வந்து குடும்பம் நடத்துறது நான் ஒத்துக்க மாட்டேன்.
டேய், எதிரி பாத்து வாடி. கோமதி, எல்லாருக்கும் டீ போடு. கூத்கோல்றி. முதலாளி இங்க இருக்கிற விஷயம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் அங்க வந்து பார்த்திருப்பேன்.
உன்னையும் பொண்டாட்டியும் பார்த்து அங்கிருந்து துரத்துன விஷயம். ஆமா, உன் பேர் என்ன?
குட்டண்ணா.
இந்த குட்டனா வந்து திம்மையங்கிட்ட சொல்லும்போது திம்மையே துடிச்சு போயிட்டான். அப்புறம் எதுவுமே யோசிக்கல, உடனே ஆள் அனுப்பிச்சு தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டான்.
ஒரு வழி அடையும் போது கடவுள் இன்னொரு வழியை காமிப்பாரு.
கடவுளை பேசுறதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு திம்மையும் வரலன்னா கடவுளை ஒன்றும் ரோட்ல நிப்பாட்டியிருப்பான். அதெல்லாம் இருக்கட்டும், முகுந்த உன்னை பார்க்க வந்தானே எதுக்காக?
முதலாளி, முகுந்தன் சார் மட்டும் வரலனா என் பையன் என்னை சாகடிச்சிருப்பான்.
இது நாடகம்தான், கர்நாடக நாடகம். உன் பையன் ஒசரமா வளர்ந்தவன் மட்டும்தான். ஆனா அவனை வச்சு இப்படி பண்றாராமா, அப்படி பண்றாராமா, இப்படி பண்றாராமான்னு இதெல்லாம் சொல்லி கொடுத்து பண்ண வைக்கிறதெல்லாம் யாரு? அவன்தான் முகுந்தன் குறவன்.
என்னங்க?
என்னடி?
என்னங்க பால் இல்ல.
பால் இல்ல, சுக்காப்பி தரலாமா?
கோமதி மொத வாட்டி கொடுக்குறாங்க இல்லையா, வாங்கி குடிக்கலாம்ல.
நேனு பேடா. கோமதி, ஊரு மனம் இஷ்ட ஆயிட்டா? இந்த ஊரும் வீடும் பிடிச்சிருக்கான்னு முதலாளி கேக்குறாரு.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய், எங்கிருந்து இதெல்லாம் கிடைச்சது சொல்லு?
அது நான் மேட்டுப்பாளையம் போகும்போது ஒரு டீ கடையில வச்சு பார்த்தேன். அவ பாவம்.
அத பார்க்கும்போதே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமே மேட்டுப்பாளையம் போகும்போது எங்க
ನಾವು ಬರ್ತೀನಿ. ನಿನಗೂ ಏನು ಬೇಕಂದ್ರೆ ನಮ್ಮ ಹತ್ರ ಕೇಳು.
நாட்டுக்கட்டையா இருக்காளே.
முகுந்தண்ணா, ராதாக்கா அங்க ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க.
அழுகுறாங்களா? ஏன்?
அவங்க அண்ணன் இனிமே ஸ்கூல் போக வேண்டாம் சொல்லிட்டாங்க.
நீங்க சொன்னா கேப்பாங்க, கொஞ்சம் சொல்றீங்களா?
சாப்பாடு கூட இல்லாம செத்த எங்க அம்மாவோட பாடி அனாதை பணமா ஆஸ்பத்திரி மார்ச்சுவரியில் இருந்துச்சு 2 நாள். ஆதரவுக்கு அப்ப எங்களுக்கு யாரும் இல்லை. இவளுக்கு அப்ப 5 வயசு. பசியாலேயே தூங்கின இவளை என் தோளில் தூக்கி போட்டு மாடுகளை ஏற்றிட்டு போகிற ஒரு லாரி டிரைவரோட காலை பிடிச்சி கெஞ்சி எங்கள் அம்மாவோட பணத்தை இந்த ஊருக்கு எடுத்துகிட்டு வந்தேன். யாரோ சொல்லி அப்பான்னு ஒருத்தன் இங்கே வந்தான். அது ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இவளுக்கு நான் எந்த குறையும் வச்சதில்லை.
முடிஞ்சு போன பிரச்சனை, அதுக்கான எல்லாத்தையும் நம்ம மறந்துடலாம். இப்போது ராதா தான் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்கல்ல.
இருக்கிற எல்லாத்தையும் வித்தாவது அவளை நான் படிக்க வைக்கத்தான் ஆசைப்பட்றேன். எனக்கு இருக்கிறது இந்த வீடும் சில மாடுகளும் தான். போன வாட்டி இங்கே வரும்போது எங்களுக்கு தெரியாமல் இந்த வீட்டை அடமானம் வச்சு அந்த பணத்தில் ஒரு லாரியை வாங்கிட்டான். மிச்சம் இருக்கிறது இந்த மாடுங்க தான். அதை வச்சு தான் இவ கல்யாண செலவெல்லாம் பார்க்கணும். ஆனால் அந்த ஆள் இந்த ஊரில் இருக்கிற வரைக்கும் அந்த மாடுகளை விற்றாலும் விற்றுருவான். ஈவி இறக்கமே இல்லாதவன். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் விற்றுட்டு இவளுக்கு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணத்தை முடிக்கணும். நான் நாளைக்கு காட்டில் மாடு மேய்க்க போகும்போது ஒரு பாம்பு கடிச்சோ இல்லை இடி விழுந்தோ நான் செத்து போயிட்டா இவளுக்கு வேற யார் இருக்கா?
ச்சே, இதெல்லாம் தேவையில்லாம யோசிக்காதீங்க. கல்யாணத்துக்காக நீங்கள் எடுத்து வச்ச 10 பைசாவை தொடாமல் ராதாவோட படிப்பு நடந்துச்சுன்னா ராதாவோட படிப்புக்கு தேவைப்படுற பணத்தை பேங்க்லேருந்து எடுக்கலாம். நீங்கள் அது கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்துட்டா போதும், எல்லாம் சரியாயிடும். அப்புறம் கல்யாணம் அது இவ்வளோ சீக்கிரமாக இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குல்ல.
சார், நான் உங்களை பார்க்கறதுக்காக பேங்க்குக்கு 2-3 வாட்டி வந்தேன்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என் பையன் என்னை வீட்டிலிருந்து துரத்தும் போது அதை தடுக்க வந்த ஒரே ஆள் நீங்க மட்டும்தான்.
நீங்க ஒழுங்கா இருந்திருந்தீங்கன்னா அவர் வீட்டை விட்டு துரத்திருப்பாரா? கல்யாண வயசுல ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க கொஞ்சமாவது ஒழுங்கா இருக்கணும்ல.
நான் அப்படியெல்லாம் யோசிக்கலன்னு நீங்க நம்புறீங்களா?
அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நீங்க இந்த விஷயத்த பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இது ஒரு இஷ்யூவா வந்திருக்காது, புரியுதுங்களா?
அவன் அம்மா இறக்கும்போது என்னால் வர முடியல, அது உண்மைதான். அது என்னோட சூழ்நிலை, அவ்வளோதான். ஹைதராபாத்துக்கு லோடு ஏற்றிட்டு போகும்போது என் லாரி பள்ளத்தில் விழுந்து கூட இருந்த டிரைவரும் கிளீனரும் இறந்துட்டாங்க. எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் நான் தப்பிச்சிட்டேன். ஆனால் 2 மாசம் நான் ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டியதா போயிடுச்சு. திரும்ப ஊருக்கு வரும்போது தான் கௌரி இறந்து போனதே தெரிஞ்சுது. என்னானாலும் நான் இங்கிருந்து போக மாட்டேன். என் கௌரி இறந்த ஊர்ல நானும் சாகிற வரைக்கும் இருக்கணும். ஆனா எங்க பசங்க எனக்குன்னு யாருமே இல்லை, எனக்குன்னு யாரும் இல்லை.
ஆ ஏறுங்க ஏறுங்க, பார்த்து ஏறுங்க. ஆ நீங்க உள்ள போங்கம்மா. ஆ சீக்கிரம் சீக்கிரம், டைம் ஆச்சு.
ஏய் ஹலோ, வா ஏறு.
ம். அந்த கடையில நிறைய பேர் இருக்காங்க.
அவங்களெல்லாம் ஏற்ற முடியாது, நீ மட்டும் ஏறு.
நான் ஒன்றும் வரல.
ஏய் ஒழுங்கா ஏறுன்றல்ல, இல்லைனா ஊர்க்காரங்க பார்க்குற மத்தியில் எல்லாரும் முன்னாடி உன்னை கட்டி பிடிச்சிருவேன். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்லாம் எனக்கு தெரியாது, சரியா?
ம். ஆ அப்புறம்?
ஏற மாட்டியா? கண்டிப்பா.
ம்.
ஆ நம்மூர் அவரே, நம்மூர் அவரே, நம்மூர் அவரே. ஓ
ஆ.
ஷாக் ஆயிடுச்சா? வா ஏறு. இந்த கையை இங்கே வைக்கிற, இங்கே வைக்கலாம்ல, இதை இங்கே வச்சா பிரச்சனை இல்லை. இல்லை ஒரு பிரச்சனையும் வராது, வச்சுக்க வச்சுக்க. நான் சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தேம்மா.
ஆமா ஆமா. கடவுளே, யாராவது பார்த்துருப்பாங்களோ?
ஐயோ யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். வாயேன் ஒரு ரவுண்ட் எல்லாரும் பார்க்குற மாதிரி போயிடலாம்.
அது இல்ல, அண்ணனுக்கு தெரிஞ்சா.
அட போடி, உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன பண்ண போறாரு? இங்க பாரு, அழகான ஒரு பையன் பேங்க் வேலையில இருந்துகிட்டு நீ என் கூட காதல் பண்றேன்னு உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன சொல்ல போறான்? அந்த அறிவில்லாத அண்ணன்லாம் எதுவும் சொல்ல மாட்டான். உங்க அண்ணன் சந்தோஷத்தை துள்ளி குதிப்பாரு.
ம், தொல்லி குதிப்பீங்க.
ஆ ஏன் என்ன?
நல்ல அடியை போட்டு ரெண்டு பேரையும் விரட்டிடுவாங்களோன்னு தான் என் பயம்.
ம்
என்ன பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தான் அண்ணனோட ஆசை.
பெரிய இடம்னா எப்படி கிரவுண்ட் இல்லையா?
ம்.
அட சும்மா இருமா, நான் இல்லைன்னா தெரிஞ்சிருக்கும். நல்லா பெரிய இடம்ன்ற பேர்ல ஏதாவது மாட்டு வண்டி ஓட்டுறவனுக்கு தள்ளி விட்டுருப்பான் உங்க அண்ணன் உன்னை. சரி, ஏதோ ஒரு கிராமத்து பொண்ணு அழகா இருக்கா, படிச்ச பொண்ணா இருக்காளேன்னு விழுந்துட்டான்னு நினைச்சேன்.
வேண்டாம், விழ வேண்டாம். மாடு மேய்க்கிறவங்க இல்லாம வேற யாராவது கிடைக்கிறானான்னு பாத்துக்கிறேன்.
ம்
என் காலேஜ்ல புதுசா ஒரு சார் வந்திருக்காரு. ரொம்ப அழகா இருக்காரு.
சரி, அவ்வளோ அழகாலாம் இருக்க மாட்டாங்க.
ஏய், 6 அடி உயரம், நல்ல பெரிய மீச, நல்ல குரலு.
ம்
கிளாஸ் எடுக்கும்போது என் முகத்தை கண் எடுக்காம பாப்பாரு.
ஏழை எடுத்தவன்
என்கிட்ட கேட்டாரு, எந்த ஊரு, வீடு எங்க இருக்கு, வீட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க, சிட்டில வாழ்றதுக்கு இஷ்டம் இருக்கான்னு.
பொம்பளை பொறுக்கி ஒரு படிக்கிற பொண்ணுகிட்ட இதெல்லாமா கேட்பான்? சரி, நீ என்ன சொன்ன?
நான் ஒன்னும் சொல்லல.
அப்பா கடவுள் இருக்கான்டா.
இங்க பாருங்க, நான் விளையாட்ட ஒன்னும் சொல்லல.
ம்
அந்த ஆளுக்கும் உன்ன மாதிரி பைத்தியம்னு நினைக்கிறேன். நம்ம விஷயத்த சீக்கிரம் அண்ணன்கிட்ட சொல்லலைன்னா பிரச்சனை ஆயிடும்.
நான் அம்மாவுக்கு லெட்டர் போட்டிருக்கேன், உன் ஃபோட்டோவும் அனுப்பியிருக்கேன். அதுக்கு பதில் வந்தாதான் உங்கள் அண்ணன்கிட்ட வந்து கேட்க முடியும். இங்கே பாரு காட்டுவாசி பார்த்தா, உன்னோட தங்கச்சி எனக்கு கட்டி கொடு ஐயா.
உங்க அம்மாக்கு என்ன பிடிக்குமா?
அம்மா உன் ஃபோட்டோ பார்த்து ரொம்ப பிடிச்சி போய் இங்கே வந்துட போகிறாங்கன்னு நான் பயப்படுறேன்.
நம்ம விஷயத்துல ஒரு முடிவு பண்ணிட்டு தான் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும். பாவம், எனக்கு கல்யாணம் நடக்காம அவரும் பண்ணிக்க மாட்டேன்னு பிடிவாதமா இருக்காரு. கிருஷ்ணகிரியில கங்கான்னு ஒருத்தி காத்திருக்கா.
அட கடவுளே, இந்த மொரட மேலே ஒரு காதலா? சும்மா சொல்லலை போல காதலுக்கு கண்ணெல்லாம் இல்லைன்னு. அப்புறம் இந்த கங்கா எப்படி இருப்பாங்க பார்க்க? அழகா இருப்பாங்களா?
ம், நல்ல டான்சர். கிருஷ்ணகிரி கோவிலுக்கு அவங்க வருவாங்க.
ஆஹா.
ஐயோ, நேரம் ஆயிடுச்சு, நான் போறேன். அண்ணன் தேடுவாரு.
ஏய், ஒரு நிமிஷம் நில்லு. நான் பேசிக்கிட்டே உங்ககிட்ட அப்படியே மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம் இரு.
என்ன?
ஒரு முத்தம் கிடைக்குமா? யாரும் இல்லை, யாரும் இல்லை.
ஐயே, போடா.
ஏய், ரொம்ப ஓவரா பண்ணாத, பிடிக்கலாம் திருப்பி கொடுத்துட்றேன். ம், ப்ளீஸ், ஒன்றே ஒன்று. ம்,
முதல்ல அம்மாவோட சம்மதம் வரட்டும். அவங்களுக்கு சம்மதம் இல்லைன்னா இப்ப கொடுத்தது வேஸ்ட் ஆயிடும்ல.
அதை நான் பொறுத்துக்கிறேன். ச்சே, லெட்டர் விஷயத்த சொல்லாமே இருந்திருக்கலாம் போல. ச்சே, ஒரு முத்தத்துக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு.
நான் வேணா தரட்டுமா?
ஐயா கிளவி.